நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் Srikrishnan பேசுகிறேன். கோச்சாரம் என்றால் என்ன? இதுதான் இன்றைய தலைப்பு. சார், கோச்சாரம் என்றால் என்ன என்று பலர் இந்த கேள்வியை கேட்கிறார்கள். இந்த கேள்விக்கான பதிலில் பெரிய ஜோதிட நுட்பங்கள் எல்லாம் இல்லை. ஆனால் சிறிய விளக்கம் மட்டும் பார்ப்போம். நேற்று, இன்று, நாளை இதை பற்றி ஆராய்வதுதான் கோச்சாரம். நேற்று என்பது நீங்கள் பிறந்தபோது கிரகங்கள் இருந்த நிலை. இன்று என்பது இன்றைய நிலையில் கிரகங்கள் எங்கே இருக்கிறது என்பதை காண்பது. அதேபோல் இன்றைய கிரகங்கள் இருக்கும் சூழலால் என்ன பலன்கள் வரும் தரும் என்பதை ஆராய்ந்து சொல்வதுதான் நாளை. கோச்சாரம் என்பதின் சரியான சொல் வடிவம் கோள் சாரம். கோள் சாரம் என்பதுதான் பேச்சு வழக்கில் கோச்சாரம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது கிரகங்கள் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது அல்லது பயணம் செய்கிறது என்பதை குறிப்பதுதான் கோள் சாரம் என்னும் கோச்சாரம். நவகிரகங்கள் சுற்றி வருகிறது. அதன் சுற்றுப்பாதையில் இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கிறது. இந்த நட்சத்திரங்களின் வழியாக, அதாவது ஒவ்வொரு பாதமாக கடந்துதான் கிரகங்கள் பயணம் செய்கிறது. நாம் பிறக்கிறோம். அந்த நேரத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அதையே ராசி என்பார்கள். மற்ற கிரகங்கள் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறது என்பதை கணித்து பாதாச்சாரம் என்று குறிப்பிட்டு அதற்கு தனி ராசி கட்டம் போட்டு அதை நவாம்சம் என்பார்கள். ராசி என்பது சந்திரன் இருக்கும் இடம். சந்திரன் மேஷத்தில் இருந்தால் நாம் மேஷ ராசி, மிதுனத்தில் இருந்தால் மிதுன ராசி. சந்திரன் மேஷத்தில் இருந்தாலும் நட்சத்திரங்கள் வழியாகத்தான் பயணம் செய்ய வேண்டும். அந்த வகையில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அது நம் ஜென்ம நட்சத்திரம், அதாவது நாம் பிறந்த நட்சத்திரம். அந்த நேரத்தில் கிரகங்கள் எங்கே இருக்கிறதோ அதை அப்படியே குறிப்பதுதான் பிறந்த ஜாதகம். இது ஒரு பகுதி, பலரின் கேள்விக்கான பகுதி இது. கிரகங்கள் இடைவிடாமல் சுற்றுகின்றன. நாம் பிறக்கும் போது சந்திரன் இருந்த ராசிக்கு எந்த இடத்தில் இப்போது சுற்றி வரும் கிரகங்கள் இருக்கிறது என்பதை கணிப்பதுதான் கோள்சார பலன்கள், அதாவது தற்போதைய கிரகங்களின் நிலை. மாதா மாதம்தான் பலன் சொல்லணும், வருடா வருடம்தான் பலன் சொல்லணும் என்கிற கட்டாயம் இருக்கிறதா என்றால் இல்லை. வருட கிரகங்களின் பெயர்ச்சியை முன்னிட்டு வருட பலன்களும், மாதா மாதம் ஒன்றாம் தேதியை மையமாக வைத்து மாத பலன்களும் சொல்லப்படுகிறது. ஜனவரிக்கு சொன்னால் ஜனவரி மாத பலன். சித்திரை மாதத்தை மையமாக வைத்து சொன்னால் சித்திரை மாத பலன். எந்த நாளையும் மையமாக வைத்து பலன்கள் சொல்லலாம். அன்று அல்லது அந்த மாதத்தில் கிரகங்களின் நிலையை வைத்து சொல்வதுதான் கோல் சாரம் என்னும் கோச்சாரம் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Srikrishnan.